கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்னிட்டு சேலத்தில் கிறிஸ்தவ ஐக்கியத்தின் சார்பில் மத நல்லிணக்க பேரணி நடைபெற்றது. செவ்வாய்ப்பேட்டை CSI பள்ளி வளாகத்தில் பேரணியை மறைமாவட்ட ஆயர் சிங்கராயன் தொடங்கி வைத்தார். மாநகராட்சி அலுவலகம் வள்ளுவர் சிலை வழியாக பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள போஸ் மைதானத்தில் இந்த பேரணி முடிவடைந்தது. இதில் பங்கேற்றவர்கள் கிறிஸ்துமஸ் பாடல்களை பாடியும் சாண்டா கிளாஸ் வேடம் தரித்தபடியும் இந்த ஊர்வலத்தில் பங்கேற்றனர். இயேசு கிறிஸ்துவின் வரலாற்றை குறிக்கும் அலங்கார வாகனங்களும் இந்த பேரணியில் இடம்பெற்றன.
நல்லிணக்க கிறிஸ்துமஸ் பெருவிழாவை இடத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
பேரணியிலே பங்கு கொள்ளலாம் கையெழுது அரங்கின் வலதுபுறமாக ஏராளமான இருக்கைகள் காலியாக இருக்கின்றன.
இந்த விழாவினுடைய நோக்கம் கிறிஸ்து பிறப்பினுடைய மகிழ்ச்சி செய்தியை எல்லா மக்களுக்கும் அறிவிப்பதற்காகவும், கிறிஸ்தவர்களுக்கு மத்தியிலே இருக்கிற ஒற்றுமையை வெளிப்படுத்துவதற்காகவும், இன்னும் எல்லா கிறிஸ்தவர்களும் இணைந்து மனித குலத்திற்காக நாங்கள் பாடுபட காத்திருக்கிறோம் என்ற எங்களுடைய சேவை மனப்பான்மையை வெளிப்படுத்துவதற்காகவும் இந்த பேரணியும் மற்றும் இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவும் நடத்தப்பட்டு வருகிறது.
அதனை ஏற்றுக்கொள்ளலாம்.
பேரணியை தொடர்ந்து நடைபெற்ற பிரம்மாண்ட கூட்டத்தில் அமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், ராமகிருஷ்ணா மடத்தினுடைய உறுப்பினர்கள், இஸ்லாமிய அமைப்பைச் சேர்ந்தோர் என ஏராளமானோர் பங்கேற்றனர். இதேபோல் திருவள்ளூரில் திருத்தணி மற்றும் திருவாலங்காடு ஒன்றியங்களில் உள்ள கிறிஸ்தவர்கள் ஒன்றிணைந்து பேரணி நடத்தினர். அதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்று கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் தரித்தபடி முக்கிய சாலைகள் வழியாக ஊர்வலமாக சென்றனர்.
எங்களுக்கு ஆண்டவர் மீதான பகுதியும் ஆசீர்வதித்து தாரும். இயேசுவின் நாமத்தில் கலந்து கொண்ட ஒவ்வொருவரையும்.
விசுவாசிகளோடும் இன்றும் என்றும் சதா காலம் உண்டாயிருப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல.